ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன், விருதோட ஓடி வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே மக்களே மக்களே. அண்ணா உங்களுக்கு வணக்கம். இந்த தமிழ் பேசும் மக்களை நீங்க பேசப்படாது.
வணக்கம் வணக்கம். அந்த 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 இல்ல அந்த இரவிலே இல்ல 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 அப்படி இல்ல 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 கொஞ்சம் கேளுங்க.
இந்த தமிழ் பேசும் மக்களால தானேடா விருதுக்கு மேல விருது கிடைச்சி கொண்டிருக்கு சூரியன் எஃப்எத்துக்கு.
அந்த இல்ல அந்த இரவிலே நீங்கள் கால் பண்ணி விஷ் பண்றீங்களே.
அந்த மனப்பான்மை அந்த பக்குவம் இருக்கணும் எல்லாருக்கும்.
ஓ நான் பாக்குறேன். ஓ அந்த டக்குன்னு பாக்குறேன் கால் அடிக்குது, பார்த்தா பேப்பர் படி ரெண்டு விழுது. ஆஹா எடுத்து பார்த்தா கங்க்ராச்சுலேஷன் விஷ் பண்றீங்க.
அண்ணா நெருப்பு அண்ணா நெருப்பு.
அந்த அளவுக்கு நீங்க ம்
என்ன எதிர்பார்க்க முடியாத ஒரு விருது உண்டு. என்ன ஏசியா மிராக்கல் என்னன்னா சும்மா டாம் வேணுமா டோம் வேணுமா வட வட தண்ணு ஆக்கமா அப்படிட்டு.
ஏசியா மிரக்கல். ம் அந்த மாதிரி மிகச்சிறந்த, அதாவது மிகவும் பிரபல வானொலியாக, இந்த ஆண்டின் மிக பிரபல வானொலியாக மீண்டும் விருது கிடைத்தது சூரியன் எஃப்எம்முக்கு. மகிழ்ச்சி.
அதுதானே என்ன சூப்பர் அண்ணா நெருப்பண்ணா.
ம்
அப்புறமா அந்த ஹிரு ஊடக வலையமும் நிறைய விருதுகள் என்னன்னா அள்ளி கொண்டு போலாம் போல இருக்கு.
ஓம் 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 ஓம். எங்களுடைய ஆசிய ஒலி ஒளிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய வலையமைப்பு நிறைய விருதுகளை பெற்றுக் கொண்டது.
உம் அடிச்சுக்க முடியாது அடிச்சுக்க முடியாது அடிச்சுக்க முடியாது அந்த மாதிரி தானே என்ன.
எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ம்
சரி அண்ணா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட், பத்திரிகைகள் எடுத்து படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக என்னன்னா அது இந்த வீரகேசரி பத்திரிகை தலைப்புச் செய்தியை படிக்கும் முதல்ல என்ன டொனால்ட் ட்ரம்ப் ஐயா சொல்லியிருக்கிறார் போல எனக்கு போர் நிறுத்தம். ஆனா ஈரானும் இஸ்ரேலும் உத்தியோகபூர்வமா அறிவிக்கல.
ம்
இது அவர் சொல்ற பொய்களை இதுவும் ஒன்று மாதிரி எல்லாம் சொல்றாங்க. டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டு இருக்கு.
ஓ அதான் அதான் அதான். ம் அவர் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று.
ம்
மற்றது இதற்கு முன்பும் அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையிலும் தான் தலையிட்டு தான் பிரச்சனையை முடிச்சு வச்சதா சொன்னார் இல்லையா? அப்புறம் அந்த நேரத்திலும் இந்தியா அதை இல்லை என்று மறுத்தது.
ம்
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ம்
ம் சரி பாப்போம் பாப்போம். அடுத்து பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு தமிழ் கட்சிகளுடன் நாளை சந்திக்க போறாராம். இலங்கை வந்திருக்கிற அந்த ஐநா மனித உரிமையாளர் ஆணையர் இருக்கிறது வால்கர் செம்மணி மனித புதைகுழியையும் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
நேற்றைய தினம் செம்மணியிலையும் நீதி கோரியன்னா ஏற்றப்பட்டது அணையா தீபம். ஏராளமான மக்கள், சர்வமத தலைவர்கள் எல்லாருமே அதுல பங்கெடுத்திருந்தாங்க. எனவே இதுக்கும் ஒரு முடிவொன்று கிடைக்க வேண்டும் என்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. மற்றது யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளாரும் சொல்லியிருக்கிறார், நிகழ்த்தப்பட்ட அநீதிகளை உலகம் அறிந்திருந்தாலும் நீதிக்காக மக்கள் தொடர்ந்தும் போராட வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார்.
ம் ம் ம்
அந்த செய்திகளும் வந்திருக்கொண்டா.
சரி.
மற்றது ஈரானுக்கு ஆதரவளிப்பதாக ரஷ்யா அறிவிப்பண்ணா.
ம் ம்
இஸ்ரேலும் ஈரானும் பதினோராவது நாளாகவும் கடும் மோதல்கள் நேற்றைய தினம் அந்த இலங்கையிலிருந்து புறப்பட இருந்த கட்டார எல்லாம் நிறுத்தப்பட்டிருந்தது.
ம்
மற்றது அங்கால டிரான்சிட்ல வார கட்டாருக்கு வார விமானங்களும் இன்னும் நிறைய இடங்கள்ல எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருந்தது. என்னன்னா நிறைய பயணிகள் இதால சௌகரியங்களுக்கு முகம் கொடுத்திருப்பாங்கண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன
ஏன்னா அந்த நாடுகள் அங்க இருக்கிற தளங்கள் மீதும் தாக்குதல்கள் தொடரப்பட்ட நிலை.
ஓ அமெரிக்காவினுடைய சில சில தளங்கள் என்னன்னா ம் மனித புதைகுழி அகழ்வுகளில் சர்வதேச மேற்பார்வை அவசியம், ஜெனீவா உயர்ஸ்தானிகர் அலுவலக அதிகாரியிடம் சுமந்திரன் வலியுறுத்தல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம் ஆமாம் ஆமாம் ம்
மற்றதுன்னா மத்திய கிழக்கு பதட்ட நிலைமை சிக்கியுள்ள இளைஞர்களை அழைத்து வர நடவடிக்கை வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா என்கின்ற செய்தியும் வந்திருக்குது.
ம்
பதட்டத்தை தணிக்க பேச்சுக்கள் நடத்துங்கள் வலியுறுத்துகிறது இலங்கை அரசாங்கம் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
இலங்கையில் பொருளாதார மந்தநிலை ஏற்படும் அபாயம், மத்திய கிழக்கு பதட்டம் குறித்து பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரிக்கை என்கின்ற செய்தியும் வெளிவந்து காணப்படுகிறது.
சரி சரி.
உம் எங்க போய் முடிய போதோ தெரியலன்னா பார்ப்போம் என்ன.
ம்
மற்றது தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி குழிக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பம், சுழற்சி முறையில் அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து திரட்டலும் முன்னெடுப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
மனித உரிமைகளுக்கான ஐநா ஆணையாளர் கொழும்பு வருகை என்கின்ற செய்தியும் ஐநா ஆணையாளரின் ஆதரவை நாடி நிற்கிறோம் என்று அணையா விளக்கு போராட்டத்தில் வலியுறுத்தி இருக்கிறாங்க மக்கள்.
ம்
சட்டமன்ற யுரேனியத்தை வேறிடம் மாற்றிய ஈரான் அமெரிக்கா தாக்க முன்பே முந்திவிட்டது என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது, கட்டமிடப்பட்ட செய்தியாக.
ம் அப்ப அப்ப ஒன்றும் இல்லாத இடத்திலே அமெரிக்கா தாக்கியது.
அதுதானே என்ன கேள்விக்குறியாத்தான் இருக்கிறது, பார்க்கலாம்.
ம் சரி சரி.
ஐநா
ஆக என்ன சொல்ல முற்படுறாங்கன்னா, அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு முன்னதாகவே யுரேனியத்தை இடம் மாற்றி விட்டார்களாம்.
முந்திவிட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஐநா ஆணையாளரை சந்திக்க முன்னாள் ராணுவ அதிகாரிகள் முயற்சி, பிரிட்டனின் தடைகளுக்கான தனது பதிலை அரசு வெளியிட வேண்டும் எனவும் கோரிக்கையாம்.
ம்
மற்றது போர் காரணமாக எரிபொருளுக்கு ஐயா ஐம்பதாயிரம் கோடி டாலர் இலங்கைக்கு மேலதிக செலவாமண்ணா. இந்த இஸ்ரேல் ஈரான் போருக்கு நிலைமை காரணமாக ஐம்பதாயிரம் கோடி டாலர் இலங்கைக்கு மேலதிக செலவாம் அடிஷனலா.
ம் ம் ஆமாம். ம் ம்
ம் யுத்த நிலைமை மோசமடைவதால் இலங்கை என்ன செய்ய போகிறது கேள்விக்குருடன் செய்தி வந்திருக்கிறது. போரால் இலங்கைக்கு பெரும் பாதிப்பு வரலாம், தேசிய பாதுகாப்பு சபையை உடனடியாக கூட்டுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
திருகோணமலை மேயராக தமிழரசின் செல்வராஜா, பிரதி மேஜராக முஸ்லிம் காங்கிரசின் மௌசூம் என்கின்ற செய்தி நேற்றைய தினம் பதவி ஏற்றிருக்கிறாங்க போல.
அப்படியானால் திருகோணமலை மாநகர சபையை தமிழரசு கட்சி கைப்பற்றி இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
ம்
போதைப் பொருள்களுடன் இலங்கைக்கு செல்லாதீர், தனது பிரஜைகளுக்கு பிரிட்டன் எச்சரிக்கை.
ஆ இப்ப இலங்கையில கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்த விவகாரம் சூடுபிடித்துட்டு போகுதானே.
ம் ஆ
முப்பது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்களாம். விசேட விசாரணைகள் ஆர்வமாயிருக்காம் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற நீதி அமைச்சரும் சொல்லியிருக்கிறார், சிறை அதிகாரிகளை நேரடியாக அழைத்து புத்திமதி சொல்லியிருக்கிறார். நீங்க மாறணும், நீங்க மாறாவிட்டால் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ பார்த்தீங்களா
அந்த அதாவது உள்ள அடைக்கப்பட்டவர்களை பிறகு அந்த யாருக்கும் தெரியாம வெளியில் அனுப்பின விவகாரம்.
அந்த அந்த விவரமா?
ம் ம் ம்
கடந்த ஐந்து மாதங்களில் சுமார் இரண்டு தொன் கெரோயின் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்பு இலங்கையிலனா முப்பத்தாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் வரி ஏய்ப்பு, முன்னாள் எம்பியை கைது செய்ய உத்தரவு.
ம் ம் ம்
யார் அந்த முன்னாள் எம்பி என்று பார்ப்பீர்களான இருந்தால் சஜின் வாஸ் குணவர்த்தன.
ஆ
அவரை கைது செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
சரி,
இன்றைக்கு முக்கிய செய்திகள். மற்ற யாழ்ப்பாணத்திலையும் கடும் காற்று ஆம் பருத்தித்துறை வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
மற்றது மீண்டும் யாழ்ப்பாணத்துல வாழ்வெட்டு தலை தூக்குது போல அந்த செய்திகளும் வந்து கிடக்கு.
அதான், இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். சரி சரி,
சரி அண்ணா, வேற என்ன? மீண்டும் மீண்டும் சந்தோஷம், வாழ்த்துக்கள், கோடான கோடி நன்றிகள் எங்களுடைய சூரிய நேயர்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
ம் வேற என்னண்ணா?
சரி, வர நன்றி.
கலக்கலா போயிட்டு வர.
ஓகே,
நாளைக்கு பொற்கால புதன் சந்திப்போம் காலை வேளையில்.
ஆமாம் ஆமாம், சரி.
பாய் பாய்.
பேப்பர் படியன் போறா.